கிறிஸ்துவுக்கு எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய நல்ல பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். தேவன் தந்த இந்த புதிய நாளை நன்மைகள் மேன்மைகள் நம்மை தொடர தேவன் கிருபை பாராட்டுவீராக. சிறப்பாக இந்த நாட்களில் இந்த ஊழியத்தை, தின தியானத்தை சிறப்பாக எடுத்து செல்வதற்கு தோழமை காட்டுகிற அருமையான தம்பி பிரவீனுக்காகவும் அவருடைய துணைவிக்காகவும் நன்றி செலுத்துகிறேன். தேவன் அவர்களை தொடர்ந்து இந்த ஊழியத்தை எடுத்து பயன்படுத்தி அவர்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளின் தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது சங்கீதங்களின் புஸ்தகம் இருபத்தி ஐந்தாம் சங்கீதம் எட்டாவது வசனம். கர்த்தர் நல்லவரும் உத்தமருமாயிருக்கிறார், ஆகையால் பாவி பாவிகளுக்கு வழியை தெரிவிக்கிறார். அவர் நல்லவரும் உத்தமருமாயிருக்கிறார், பாவிகளுக்கு வழியை தெரிவிக்கிறார். God's guidance. நம் அநேக நேரங்களில் அநேகருக்கு வழிகாட்டுவதில் ஏதாவது ஒரு வாய்ப்புல நாம் செய்துதான் இருக்கிறோம். ஏதாவது ஒன்றை கேட்டால் அதற்கான ஆலோசனையை பிறந்து இறப்பதற்கு முன்பதாக பல மக்களுக்கு பல நிலைகளில் ஆலோசனை வழங்குகிற மக்களாய் நாம் காணப்படுகிறோம். அதுல எந்த விதமான மாற்று கருத்துக்களும் இல்லை. ஆனால் இங்கே வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் நல்லவரும் உத்தமருமாயிருக்கிறார். எல்லாரும் எல்லாருக்கும் வழிகாட்டி விட முடியுமா என்று சொன்னால் நிச்சயமாக முடியாது. குருடன் குருடனுக்கு வழிகாட்ட முடியுமோ என்கிற கேள்வியும் வேதத்தில் வருகிறது. அப்போ யார் யாருக்கு பார்வை காட்டுவார்கள், பாதை காட்டுவார்கள், வழி நடத்துவார்கள், ஆலோசனை கொடுப்பார்கள் என்று சொன்னால், தன்னை சரியான முறையில கற்றுத் தேறினவனாக, இருதயத்திலே சுத்தமுள்ளவனாக, நன்மையான காரியங்களை செய்கிறவனாக இருக்கிறவன் மட்டும்தான் செய்ய முடியும். இங்கே ஆண்டவரை குறித்து சொல்லும் பொழுது அவர் நல்லவர், அவர் நல்லவர், அவர் உத்தமர், அவர் காட்டுகிற பாதை செம்மையான இடத்தை நோக்கி பயணிக்கிற ஒன்று. பாருங்கள், நல்லவர் உத்தமர் என்று சொல்லும் பொழுது it's a virtue of God. இது இறைவனுடைய பண்பு. உத்தமன் என்பதும் அந்த நல்லவன் என்கிற வார்த்தையும். வேதத்தில் ஒரு வார்த்தை உண்டு, உத்தமருக்கு கர்த்தர் துணை என்று சொல்லி. அங்கே கேள்வி என்ன வரும்? யார் உத்தமன் என்கிற வார்த்தை வரும். நம்ம எல்லாம் நம்ம நினைச்சுக்குவோம் செல்ஃப் ரைச்சஸ்னஸ், சுய நீதியை நம்பி. ஆனால் ஆண்டவருடைய நீதியை நம்பி வரும் பொழுது, என் ஆண்டவர் உத்தமராய் இருக்கிறார் என்று அறிந்து கொள்ளும் பொழுது, அவர் காட்டுகிற பாதை சரியான பாதையாய் காணப்படும். அவர் காண்பிக்கிற தடம் ஒரு நேர்த்தியான தடமாய் காணப்படும். அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் காண்பிக்கிற வழி என்ன? பாவிகளுக்கு பரலோகத்தின் வழி தெரியாது. பாவிகளுக்கு விண்ணகத்துக்கு செல்வதற்கான பாதை தெரியாது. ஏனென்று சொன்னால் அவர்கள் பாவத்தில உழன்று கொண்டிருக்கிறார்கள். பாவம் அவருடைய கண்களை குருடாக்கி போடுகிறது. பாவம் நித்தியத்திற்கான எல்லாவற்றையும் அழித்து விடுகிறது. ஆண்டவர் நல்லவரும் உத்தமருமா இருக்கிறபடியினால ஒருவன் என் வழியாய் பிரவேசித்தால் என்கிற வார்த்தையை சொல்கிறார். ஒருவன் என் வழியாய் பிரவேசித்தால் அவன் அவன் மேய்ச்சலை கண்டடைவான்.
அன்புக்குரியவர்களே, ஆகவே தான் இங்கு வேதம் சொல்லுகிறது, ஆகையால் பாவிகளுக்கு வழியை தெரிவிக்கிறார். வழியை தெரிவிக்கிறார். நம்பர் ஒன், பாவம் விடப்பட வேண்டும். நம்பர் டூ, சுத்திகரிக்கப்பட வேண்டும். மூன்றாவது, பாவம் மன்னிக்கப்பட வேண்டும். இந்த மூன்றும் வர வேண்டும் என்று சொன்னால் பாவம் விடப்பட செய்கிற வழி ஆண்டவரத்தில் இருக்கிறது, பாவத்தை சுத்திகரிக்கிற நிகழ்வு ஆண்டவரத்தில் இருக்கிறது, பாவியை மன்னிக்கிற மனப்பாங்கு ஆண்டவரத்தில் இருக்கிறது. ஆகவே தான் இங்கே வேதம் சொல்லுகிறது, ஆகையால் பாவிகளுக்கு வழியை தெரிவிக்கிறார். பாவிகளுக்கு வழியை தெரிகிற பராபரனை இரட்சகராக மீட்பராக கொண்டு அடியெடுத்து வைக்க முற்படும் பொழுது வெற்றியின் இலக்குகளை மேன்மைகளை காண முடியும். அந்த பாக்கியங்களை தேவனாகிய கர்த்தர் தருவார் என்பதில் எந்த ஐயங்களும் இல்லை. பாவிகளுக்கு வழியை காண்பிக்கிற ஆண்டவரை நோக்கி பயணிப்போம், வழியை பெறுவோம், இறைவனை பகிர்ந்தளிப்போம். ஜெபம் செய்வோம். அன்பின் ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம், திருக்கரங்களை தாழ்த்துகிறோம். நீர் மகிமை சிறந்தவர், பாவிகளுக்கு வழியை காண்பிக்கிறவர், நீர் நல்லவர், உத்தமர். உம்முடைய பிரசன்னத்தில் நாங்கள் வாழ எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம், காத்துக்கொள்ளும். இயேசுவின் ஜெபிக்கிற ஜெபங்கள் பிதாவே, ஆமென்.